MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். ஆகஸ்டு 2024 முதல் வாரம் வெளியாக இருக்கின்ற 7 திரைப்படங்கள் பற்றிய சுவாரஸ்யமான பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். கடந்த வாரம், அதாவது 26/7/2024 அன்று வெளியான, வெள்ளிக்கிழமை அன்று வெளியான தனுஷின் 50வது படமான ராயன் வெளியானது. இனி வரும் வாரம் வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 2, 2024 அன்று 7 படங்கள் வெளியாகின்றன. அனைத்துமே மீடியம் பட்ஜெட் படங்கள். விஜய் ஆண்டனி நடிப்பில் விஜய் மில்டன் இயக்கியுள்ள மழை பிடிக்காத மனிதன் வெளியாகிறது. இது ஆக்ஷன் திரைப்படம். புதுமுகங்கள் இணைந்து உருவாக்கியுள்ள நண்பன் ஒருவன் வந்த பிறகு படம் வெளியாகிறது. இதனை வெங்கட் பிரபு தயாரித்துள்ளார். யோகி பாபு கதையின் நாயகனாக நடிக்க சிம்புதேவன் இயக்கியுள்ள போட் படம் கூட வெளியாகிறது. இது முழுக்க முழுக்க கடலில் எடுக்கப்பட்டுள்ள படமாகும். நகுல் நடித்து நீண்ட நாள் வெளியாகாமல் இருந்த வாஸ்கோடகாமா படம் வெளிவருகிறது. பாலசரவணன் கதையின் நாயகனாக நடித்துள்ள பேச்சி என்கிற காரர் படமும், தெருக்கூத்துக்கலையை மையமாக கொண்ட ஜமா என்ற படமும் மற்றும் மன்சூர் அலிகான் இயக்கி தயாரிக்க அவரது மகன் நாயகனாக நடித்துள்ள கடம்பான் பாறை படமும் வெளிவருகிறது. இதில் எல்லா படமும் ஏதோ ஒரு வகையில் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி உள்ளன. என்ன நேயர்களே, 7 திரைப்படங்களையும் பார்க்க தயாராகி விட்டீர்கள் தானே? நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.